ஒரு ஜனநாயகம்னா என்ன? ஒரு ஜனநாயகம்ங்கிறது யாருக்காக உருவாக்கப்பட்டது? மன்னராட்சிக்கு பிறகாக ஜனநாயகம் இந்த மண்ணிலே மலர்ந்தது என்று சொன்னால் அது யாருக்கான? என்னை பொறுத்தவரை ரெண்டு மாடு சேர்ந்து ஓட்டிக்கிட்டு போற மாட்டு வண்டி தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம்னு நான் நினைக்கிறேன். இதுல ஒரு மாடு தப்பு பண்ணாலும் வண்டி கவுந்தும். கவுருமா கவுராத? இன்னைக்கு மாட்டு வண்டி நம்ம அதிகமா ஓட்டுறது இல்லை. ஆனால் இதை விட நம்ம எளிமையா இதை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு சக்கரம் சரியா போனா தானே ட்ரெயினே கரெக்டா போய், ரெண்டு தண்டவாளத்துல ட்ரெயின் சரியா போகணும்னா அது போய் சேரக்கூடிய இடத்தை அடைய முடியும். ஆக ஒரு மத்திய மாநில அரசுடைய உறவுகள் இந்த ரெண்டு அரசியலுமே யாருக்கானது? மக்களுக்கு, மக்களாகிய நமக்கானதானே இந்த அரசியல். ஆனால் அந்த அரசியலை இந்த மத்திய அரசு, குறிப்பாக ஒன்றிய அரசு சரியாக செய்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லைன்னு நம்மளால திட்டவட்டமாக சொல்ல முடியும். நம்ம ஒண்ணு பெருமைக்காக இங்க பேசலாம் வரல, பெருமை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதற்காக மத்தியிலே ஆட்சியிலே இருக்கிறோம் என்கின்ற ஒரே ஒரு அதிகாரத்தின் போர்வையில் இருக்கக்கூடிய அந்த அகங்காரத்தை வைத்து மாநில அரசுடைய உரிமைகளை முடக்குவதற்கு அந்த மத்திய அரசு தயாராக இருக்கிறது என்று சொன்னால் அந்த மத்திய அரசை தூக்கி எறிவதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? என்னுடைய ரைட்ஸ், என்னுடைய உரிமை, நீ எல்லாம் எங்களுக்கு பிச்சையெல்லாம் போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நாங்கள் உலகத்துக்கே போட்டவங்க. நீ தமிழர்களை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள் my dear Modiji அவர்களே, அப்படித்தான் நான் சொல்ல முடியும். ஆக இந்த மத்திய மாநில அரசுகளுடைய உரிமைகளுக்காக குறிப்பாக சமீப காலங்களில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே அருமை சகோதரர் அண்ணன் வில்சன் அவர்கள் எவ்வளவு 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 உரிமைகளை அவர் பெற்றுக் கொடுத்திருக்காரு இன்னைக்கு தான் நிறைய பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். சத்தியமா எனக்கு நான் அண்ணன் ரெண்டு இடத்துல பார்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம முரசொலி செல்வண்ணனுடைய சிலை திறப்பு விழாவில் கூட அண்ணன் நான் பார்த்தேன். ஆனால் நான் பேசுனதே இல்லை. நான் இன்னைக்கு தான் அவர்கிட்ட பேசினேன். எந்த ஊரு? சென்னைன்னார். அப்ப கூட நான் என்ன சொன்னேன், என்னை போன்றவர்களை வாழ வைத்த ஊருக்கு சொந்தக்காரர் அவர்கள் அப்படிதான் சொன்னேன். ஏன்னா நம்மளுக்கான அடையாளத்தை கொடுத்தது சென்னை தானே, அதை நம்ம மறக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாநில மத்திய அரசுகளை பற்றி ஒரு வர்ற வழியில என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசிட்டு வரும் பொழுது அவன் ரெண்டே ரெண்டு குறள் அனுப்புனான். ஏன் மதுக்குறள் அழகா வள்ளுவனை பற்றி சொல்லும் பொழுது ரெண்டே ரெண்டு குறள். இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இலாம் கெடும். நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடியவருடைய கருத்துக்களை ஏற்க மறுக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்க இருந்தாலும் அது தன்னைத்தானே கெடுத்துக் கொள்ளும், கெட்டு போகும், நாசமா போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப நாசுக்கா சொல்லியிருக்காரு. இது யாருக்கு சொல்லியிருக்காரு? ஒன்றிய அரசுக்கு தான் சொல்லியிருக்காரு. என்னைக்கு சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். மன்னனுக்கு சொல்ல வேண்டிய, மன்னன்னா மன்னராட்சி இன்னைக்கு இல்லை. ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டிலே மக்களுடைய வாக்குகளை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி நீங்கள் மன்னரை போல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிகழ்கால உண்மை.
அதே நேரத்தில் இன்னொரு குறளை அனுப்பிச்சான். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. இது யாருக்காக எழுதியிருக்காருன்னா, என் அருமை சகோதரர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்காக எழுதியிருக்கிறார். ஒரு மாநிலத்தினுடைய மன்னன் இங்கே வாழக்கூடிய ஜாதி மதங்களை கடந்து இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் அரவணைத்து எவன் ஒருவன் ஆட்சி செய்கிறானோ அவனிடத்தில இந்த உலகம் வந்து அவன் வணங்கும் அப்படின்னு சொல்றார். இதுவும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார். ஆக இந்த மாநில மத்திய அரசுகள், அதாவது இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நம்முடைய உரிமைகள் வந்து. அதனாலதான் நான் சொன்ன, நான் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, நான் புற இந்த அரசியல் அடையாளம் என்பது எனக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கியதுதான். அவங்களால் அடையாளப்படுத்தப்பட்டவன் தான் நான். அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த அம்மா இருந்த பொழுது இது போன்ற எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் விட்டுக் கொடுத்ததை போல மாநில உரிமைகளை அந்த அம்மா விட்டுக் கொடுத்தாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நீட்டா இருக்கட்டும், குடியுரிமை சட்டமாக இருக்கட்டும், இதை விட்டுக் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அதே நேரத்துல இவர்கள் செய்த தவறுகளுக்காக அந்த நான்கு ஆண்டு காலங்கள் அந்த ஆட்சியை தான் நடத்தி அதன் மூலமாக தனக்கு கிடைக்க வேண்டியதுகளை பெற வேண்டும் என்ற சுயநல நோக்கத்தோடு அந்த ஆட்சியை செய்ததனால் அவர்கள் செய்த தவறுகளை மறைப்பதற்காக அவர்கள் அண்டி வாழ வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதனால் இந்த மாநில உரிமைகளை அந்த எடப்பாடியின் தலைமையிலான அரசாங்கம் விட்டுக் கொடுத்ததுன்னா என்னுடைய குற்றச்சாட்டு. அதைத்தான் நான் பேசுறேன். இதை நம்ம பேசணும்னா உடனே அதுக்கு பல பேர்லாம் வைப்பாங்க. இங்க எங்க வந்துச்சு ஜாதி? ஜாதி என்பது யார்? நான் தமிழ் ஜாதி, அவ்வளவுதான். என்னுடைய தமிழ் உரிமைகளை நான் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களை போல எனக்கு இருக்குங்கிறேன்.